வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பிடிப்பை பார்ப்போம். ஒட்டுமொத்தம் காலை கிடைக்கவில்லை, இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் இருநூத்தி முப்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து. திருநெல்வேலி மாவட்டம் நாலு முக்கு இருபத்தி ஓரு சென்டிமீட்டர் இருநூத்தி பத்து மில்லிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி பத்தொன்பது சென்டிமீட்டர் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை நூற்றி எண்பது மில்லிமீட்டர், அதாவது பதினெட்டு சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பதினாலு சென்டிமீட்டர், எல்லாம் சென்டிமீட்டரில் மில்லிமீட்டரில் சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டம் தென்காசி பதிமூன்று சென்டிமீட்டர். மேலும் தென்காசி மாவட்டம் தென்காசி ஏடபிள்யூஎஸ் பனிரெண்டு சென்டிமீட்டர். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் மற்றும் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பத்து சென்டிமீட்டர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ஒன்பது சென்டிமீட்டர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி எட்டு சென்டிமீட்டர். குண்டாறு அணைக்கட்டு தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி ஏடபிள்யூஎஸ். மேலும் தென்காசி மாவட்டம் ராமநதி அணைக்கட்டு ஏழு சென்டிமீட்டர். சேர்வலாறு அணைக்கட்டு திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு அணைக்கட்டு திருவொற்றியூர் சென்னை. மேலும் கயத்தாறு தூத்துக்குடி, கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி தலா ஆறு சென்டிமீட்டர். திருநெல்வேலி மாவட்டம் மணிமுத்தாறு, பெரம்பூர் சென்னை, ஓட்டப்பிடாரம் தூத்துக்குடி. மேலும் சிடி மருத்துவமனை தண்டையார்பேட்டை சென்னை, திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி, குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம், மேலும் தண்டையார்பேட்டை சென்னை. மேலும் கடனாநதி அணைக்கட்டு தென்காசி, பழைய தாலுக்கா அலுவலகம் ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி, மேலும் வளவனூர் விழுப்புரம், திருச்செந்தூர் ஏடபிள்யூஎஸ் தூத்துக்குடி கடம், மேலும் கடம்பூர் தூத்துக்குடி தலா ஐந்து சென்டிமீட்டர். நாலு சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட பதினைந்து இடங்கள் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்று சென்டிமீட்டரில் கிட்டத்தட்ட ஐம்பது இடங்கள் இருக்கிறது, நாற்பது இடங்களுக்கு மேலே இருக்குது. இரண்டு சென்டிமீட்டரில் கிட்ட நூறு இடங்கள் இருக்குது. ஒரு சென்டிமீட்டரில் இரநூறு இடங்களுக்கு மேலே இருக்குது. அப்பா இரநூறுல முந்நூறு இடங்கள் இருக்குது ஒரு சென்டிமீட்டரில், அவ்வளோ இடங்கள் இருக்கிறது.
ஆக நிறைய இடங்களில் மழை பொழிந்தது. தமிழ்நாடு முழுவதும் மழை பொழிந்தாலும் கொஞ்சம் நனைக்கு மழை, தூறல் மழை, மிதமான மழைன்னா இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அதிகமாக பொழிந்திருக்கு. சரி, வானிலை அமைப்புக்குள் செல்வோம். நேற்றைக்கு குமரிக்கடலிலிருந்து அரபிக்கடல் நோக்கி சென்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கு. இது தொடர்ந்து லட்சத்தீவு பகுதியில் நீடிக்கும், மிக மெல்ல விலகும், ஆனால் நீடித்து கொண்டே இருக்கும் லட்சத்தீவு பகுதியில். இது இமயமலை குளிர்காற்றை தன் பக்கம் திசை மாற்றி வைத்திருக்கிறது. அடுத்தபடியாக இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் காற்று சுழற்சி உருவாகிடுச்சு. நம்ம பத்தொன்பதாம் தேதி உருவாகும்னு சொன்னோம். தெற்கு மத்திய வங்கக்கடலில் உருவாகும்னு சொன்னோம். கொஞ்சம் மேற்கு புறமாகவே இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்லையே கீழடுக்கு சுழற்சியாக உருவாகியிருக்கு. அடுத்தபடியாக இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தாழ்வு பகுதி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தீவிர தாழ்வு பகுதியாகவும், அதற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு டிப்ரெஷனாகவும், அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஒரு டிப்ரெஷனாக உருவெடுத்துரும் இருபத்தி நான்காம் தேதி. அதுக்கு அடுத்தது டீப் டிப்ரெஷனாக உருவெடுத்து புயலாக உருவெடுத்தாலும் செயலிழந்து தான் கரை கிடக்கும். கண்டிப்பாக டிப்ரெஷன் உறுதி, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உறுதி. காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோட குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குணம் நிறைய மழை தரும். காற்றை பொறுத்த வரைக்கும் சும்மா ஒரு மிரட்டல் மட்டும்தான் இருக்கும், நிறைய மழை தரும். சரி, நிகழ்வு எங்கே வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, இன்றையிலிருந்து எப்படி வானிலை இருக்குங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு மழை பெரிதா இல்லை, எங்கேயுமே மிரட்டல் மட்டும்தான், தூறல் மட்டும் இருந்துச்சு. பூச்சி விரட்டி அடிக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து கொண்டிருந்துச்சு, அவ்வளவுதான். இன்றைய மழைப்பொழிவு இன்றைக்கு தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தூறல் இருந்துச்சு. இன்றைக்கு நள்ளிரவு வரைக்கும் கூட இந்த தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் இருக்கும். நாளைக்கு மழை வாய்ப்பு இல்லை என்று தான் சொல்லலாம். அப்படி இருந்தால் நாளை காலை பத்து பதினோரு மணிக்கு, நாளை அதிகாலையில் கூட லேசாக கடலோரத்தில் தெரியுதுங்க, பெருசாக உள்ளே வந்துடாது, கடலோரத்தில் லேசாக தெரியுது. திருவள்ளூர் முதல் டெல்டா வரைக்கும் உள்ள கடல் ஓரத்தில் லேசாக தெரியுது. அதுக்கப்புறம் அது கிளியர் ஆகிடும். மீண்டும் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மிரட்டல் மேகம் வரும், அதுவும் கிளியர் ஆகிடும். நாளைக்கு மழை வாய்ப்பு இல்லை எனலாம். நாளைக்கு பூச்சி விரட்டு அடிக்கிறவங்க எல்லாரும் பண்ணலாம். ஆனால் நாளை மாலையிலிருந்தே அடுத்த மழைப்பொழிவு தொடங்கும் போல் தெரிகிறது. நம்ம இருபத்தி ஒன்றாம் தேதி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை எதிர்பார்த்த மழை இருபதாம் தேதி மாலையே தொடங்கும் போல் தெரியுது. அதனால நாளைக்கே பூச்சி விரட்டி முன்கூட்டியே அடித்துருங்க, நாளைக்கு சீக்கிரமாக அடிச்சிருங்க. மாலை ஒரு நாலு அஞ்சு மணிக்குள்ளர இருபத்தி நாலு, அதாவது கிழக்கு கடலோரம் தான் முதல்ல தொடங்குது. நீங்கள் மேற்கு மாவட்டங்களோ உள் மாவட்டங்களோ அச்சப்பட வேண்டாம். முதல் நாளைக்கு மழை வந்து நாளை மாலையே தொடங்கினா அது கடலோரம் தான் தொடங்கும், பயப்பட வேண்டாம். இருபத்தி ஒன்றாம் தேதி எதிர்பார்த்தது இருபத்தி ரெண்டு இருபதாம் தேதி இரவே தொடங்கும் போல் தெரியுது. அந்த மழைப்பொழிவு படிப்படியாக இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை கடலோரம் வந்துடும். எதனாலன்னா இப்போ அடுத்த ஒரு வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு சுழற்சி உருவாகிருக்கு இல்லையா, அது மேற்கு நோக்கி நகர்வதன் காரணமாக இப்போது இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை இருபதாம் தேதி மாலைக்கு பிறகு இரவே தொடங்க இருக்கு. ஆனால் பெரிய பாதிக்கிற மழையெல்லாம் இல்லை. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா இருபத்தி ஓராம் தேதி தொடங்கும் மழை லேசான மழையாக கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மாலை இரவிலே கொடுக்கும். காரணம் என்னென்னா அரபிக்கடல் நிகழ்வு மேற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினால. இருபத்தி ஒன்றாம் தேதியே கொஞ்சம் பரவலாகவும் தெரியுது. ஆனால் பரவலாக தெரியுதுன்னா நேற்றைக்கு எப்படி இருந்துச்சு அதே போல் பெரிய அளவில் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் இருக்கும். அது வந்து நீல இது வரைக்கும் நேற்றைக்கு குமரிக்கடலில் இருந்ததுனால நேற்றைக்கு தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுச்சு. இப்போ லட்சத்தீவு பகுதியில் இருக்கிற காரணத்தினால நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளாவிற்கு மழைப்பொழிவை இருபத்தொன்னாம் தேதி கொடுக்கும். கடலோரம் முதல் மலையோரமும் தாண்டி கேரளாவிற்கும். இப்போ புரிஞ்சுருங்களா? இருபதாம் தேதி இரவே தொடங்கலாம் மழை, கடலோரம் தொடங்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையில் கடலோரம் கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி மதிய மாலையில் உள் மாவட்டங்களுக்கும், இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கும் மழை வந்துடும். எப்படி இருபத்தி ஒன்றாம் தேதியே மழை. காரணம் கீழடுக்கு சுழற்சி தாழ்வு நிலை அப்படின்னு சொல்கிறது தான் அது வரப்போகுது. இருபத்தி ஒன்றாம் தேதி இரவே தென் மாவட்டங்களுக்கு கனமழை இருக்குங்க, உள் மாவட்டம் எல்லா மாவட்டமே. இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு மழை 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 தாங்க. இருபத்தொன்னாம் தேதியை விட இருபத்தி ரெண்டாம் தேதி கூடுது. எல்லா மாவட்டங்களுக்குமே மழை ஒன்று புரிஞ்சுங்க. தென் மாவட்டங்களுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா வரக்கூடிய இந்த இந்த இப்போ இருக்கக்கூடிய காற்று சுழற்சி இலங்கையோட தெற்கு பகுதி தென்கிழக்கு பகுதியில் தான் வந்து அமைய போகுது. தெற்கு பகுதி தென்கிழக்கு பகுதி. இப்போ அடுத்ததாக உருவாக போகுதுல இருபத்தி ரெண்டாம் தேதி நிகழ்வு, அதுவும் இங்கே தான் வரப்போகுது. இலங்கையோட தெற்கு பகுதி தென்கிழக்கு பகுதியில் அமைய போகுது. நல்லா பார்த்துக்க. ஏதோ இந்த நிகழ்வு அங்கே போய் அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஏதோ மத்திய வங்கக்கடலில் சந்திப்பதாகவும் அங்கிருந்தே புயலாக மாறி அது ஆந்திர பிரதேசம் போவதாக உலகத்தில் உள்ள அத்தனை மாதிரியும் காட்டுது. தயவு செய்து அந்த மாதிரியெல்லாம் பார்த்து குழப்பிக்கொள்ள வேண்டவே வேண்டாம். நான் சொல்கிறேன், எல்லா நிகழ்வும் இலங்கைக்கு வரும். அதுவும் நல்லா பாருங்கள், தென்னிலங்கை வந்து கிழக்கு கரையோரம் வழியாக வட இலங்கை வந்து பாக்ஜலசந்தி வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு ஒட்டி வந்து தான் அது வடகடலோரம் நோக்கி போய் வடகடலோரத்திற்கு உள்ளே போய் கடக்கும். புரியுதுங்களா? ஆகவே இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே கொஞ்சம் பொறுத்துருங்க, எல்லாமே மாறி வரும். இப்போ இருபத்தி ஓராம் தேதி கடலோரம், இருபதாம் தேதி இரவு, இருபத்தொன்னாம் தேதி அதிகாலை கடலோரம் தொடங்கும் மழை. இருபத்தி ஒன்றாம் தேதி மா மதிய மாலை இரவில் உள்ளேயும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் கேரளாவிலையும் கனமழை பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி. இப்போ இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து என்ன ஆக போகுதுன்னா தொடர் மழை பொழிவாக மாறிடும். இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து கொஞ்சம் மழை தூறலாகவே நீடித்து கொண்டிருக்கும். இருபத்தி நாலுலேருந்து தொடர்ச்சியாக மழை. அப்போ வந்து மெரி மெல்ல இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நாள் லேட்டானாலும் கூட இப்போ இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த தொடர் மழை ஒரு மூணு நாள் எதிர்பார்க்கிறோங்க. கண்டிப்பாக அது மூணு நாள், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள், மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தொடர்ச்சியான ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது தொடர்ச்சியாக கனமழை பொழிவையும் மிதமான மழைப்பொழிவையும் மிக கனமழை பொழிவையும் கூட சில நேரங்களில் கொடுத்து ஒட்டுமொத்தம் மூணு நாளைக்கு தொடர்ச்சியான மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அந்த மழைப்பொழிவு தொடங்குவதற்கு இருபத்தி மூணை விட இருபத்தி நாலு இல்லை இருபத்தஞ்சே ஆனாலும் அதிலிருந்து மூணு நாள், புரியுதுங்களா? வர்ற நிகழ்வோட தீவிரத்தன்மை. ஏன்னா தென்னிலங்கையில் உருவானதுன்னு வச்சுங்களேன், அப்புறம் மத்திய இலங்கைக்கு வரணும், கிழக்கு கரையோரம் வழியாக வட இலங்கை வரணும், அதுக்கே ரெண்டு நாள் கூட எடுத்துக்கும். உருவாக பகுதி இப்போ தென்னிலங்கையாக தான் தெரியுது. எல்லா மாதிரி காட்டும் பொழுது ஏதோ எங்கேயோ தொலைவில் உருவாகி தொலைவில் போய்விட போல போய் நடக்கவே நடக்காது. இலங்கைக்கு தென்கிழக்கே தெற்கு புறமாக தான் உருவாகி இலங்கையோட தெற்கு கரையோரம் வழியாக கிழக்கு கரையோரம் வழியாக வடக்கு கரையோரம் வரும். உருவாகும் இடத்தை பொறுத்து அது வந்து கிழக்கு கரையிலேயே உருவாயிட்டுனா இருபத்தி மூணாம் தேதியே அந்த தொடர்மழை பொழிவு இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சிடும். ஒருவேளை அது தெற்கு கரையோரமாக உருவானுச்சுன்னா, தென்மேற்கே உருவானுச்சுன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு தொடர்மழை இருப்பது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு. இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்ததுன்னா ஒன்று லேட்டாக ஆனாலும் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆகுமே தவிர அது வேறு, அது அவ்வளவுக்கெல்லாம் போகாது. இருபத்தி நாலு அல்லது இருபத்தஞ்சிலிருந்து தொடர்மழை இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறோ அல்லது இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழோ இந்த மூணு நாள் தொடர் மழை. ஆனால் இப்போ இருபத்தொன்னாம் தேதி தொடங்கக்கூடிய மழை துணை தினசரி இருந்து கொண்டே இருக்கும். இப்போ நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோட கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அப்போது நான் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியோட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படி இருக்கும். ஆனால் படிப்படியாக மழையோட அளவு அதிகரிக்கும், விட்டு விட்டு பெய்ய ஆரம்பிச்சிடும். தொடர் மழை பொழிவு இருபத்தி நாலாம் தேதி தொடங்கினாலும் இருபத்தி மூணாம் தேதி மழை விட்டு விட்டு பெய்யும். தொடர் மழை பொழிவு இருபத்தஞ்சாம் தேதி தொடங்கினா அது இருபத்தி நாலாம் தேதி விட்டு விட்டு மழையாக இருக்கும், கனமழையாக இருக்கும். அப்புறம் விடாமல் பெய்யும் மழை தான் அந்த மூணு நாள் மழை. கண்டிப்பாக வட இலங்கை வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து நிறைய மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இன்னும் இலங்கையில் ஏறி கூட தென் மா டெல்டாவோட தெற்கு பகுதி வழியாக உள்ள ஊடுருவி கூட போகலாமே தவிர இலங்கையை தொடாமல் தமிழ்நாட்டை தொடாமல் போகாது. இது வந்து நான் வந்து வரவேற்று அழைத்து கொண்டு வரல. இப்போ என்ன சொல்கிறேன்னா, இலங்கை அருகே தான் வெப்பநிலை அதிகமாக இருக்குது. இலங்கை வெப்பநிலை எல்லாம் போக பரவலாக இருந்தால் கூட நீரோட்டம் இலங்கையோட தெற்கு பகுதியில் இருக்குது. நீரோட்டம் வலிமையான நீரோட்டம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வரக்கூடிய நீரோட்டமும் இலங்கையோட தெற்கு பகுதியில் வர நீரோட்டம், அதாவது சுமத்ரா தீவு பகுதி பகுதியை நோக்கி சோமாலியாலேருந்து நீரோட்டம் வலுவாக இருக்குது. அதனால் இந்த ட்ராக்கில் தான் அந்த நீரோட்டத்தில் தான் அது வரும். அதனால் வலுவான நீரோட்டம் இருக்கிற இடத்துல தான் அது வரும். கண்டிப்பாக இலங்கையை ஒட்டி தான் அமையும். தமிழ்நாடு வந்து தான் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். இந்த நிகழ்வு தமிழ்நாடு கடக்கும்னு தான் ஆரம்பத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆ ஒன்பது வட அச்சரேகையிலேருந்து பன்னிரெண்டு வட அச்சரேகைக்குள்னு சொல்லியிருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மழைப்பொழிவு இருக்குது. அதில் முன்னெச்சரிக்கைக்கெல்லாம் எந்த இது மாற்றமும் இல்லை. வடிகால் வசதியை சீர் செய்து கொள்ளுங்கள். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். அந்த இந்த நிகழ்வு மட்டும் இல்லை, இந்த இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த ரெண்டு நிகழ்வு, ஒன்றிணைய நிகழ்வு, வலிமையான நிகழ்வு, நிறைய நிறைய மழைப்பொழிவு தர நிகழ்வுக்கு அடுத்தது டிசம்பர் மாதம் மூணுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும், மூன்றாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் அது வலிமையான நிகழ்வு நேரடியாக போகுது. வட இலங்கை மேற்கு மாவட்டங்கள் வழி அரபிக்கடல் நேரடியாக கலந்துரும் கடந்துரும். வடக்கெல்லாம் போகாது, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும், தாழ்வு பகுதியாக போயிட்டே இருக்கும், நிறைய மழைப்பொழிவு தரும். அதுக்கடுத்தது கிறிஸ்மஸுக்கு முன்னாடி மூணு நிகழ்வு.
கிறிஸ்மஸுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு, ஜனவரியில் மூணு நிகழ்வு. இதை நான் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இன்றைக்கு கூட மாதிரிகளை பார்த்து அச்சப்பட்டு மழை பொய்த்து விடுமோ அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கீங்க. இன்னமும் நம்பிக்கையுடன் இருங்கள், மழை இருக்கும். விரைவில் நாளையோ நாளை மறுமோ எல்லா மாதிரிகளும் மாறி வந்துவிடும். நல்ல மழைப்பிடிப்பை தரும் என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.